இந்திய பெருங்கடல் நடுவே அமைஞ்சிருக்குதாங்க இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இங்கே இந்த தீவுக்குள்ள தாங்க பல, அதாவது இந்திய இந்த பெரு நிலப்பரப்பளவில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தள்ளி பார்த்தோம்னா ஒரு மர்மமான ஒரு சென்டினல்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடியினர் வாழ்ந்து வராங்க. இவங்களோட வாழ்க்கை பயங்கரமான ஒரு மர்மமாக வாழ்ந்துருக்குறாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ஒரு இரநூறு பேர் அங்கே வாழ்ந்து வராங்களாங்க. ஆனால் இப்படி ஒரு மர்மமான ஒரு இடத்துக்கு ஒருத்தர் அமெரிக்காவிலேருந்து இது இங்கே என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட இவங்களை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணிக்கிறாருங்க. பேர் மைக்கோலோ விக்டோரோவிச் பாலிசோ அப்படிங்கிற ஒரு பேர் தாங்க. இந்த பழங்குடி மக்களால் பெரும்பாலும் வந்து இந்த வில், அம்பு போன்ற ஆயுதங்கள் மூலமாக விலங்குகளை வேட்டையாடி அங்கே உட்கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு ஆபத்தான ஒரு பழங்குடியினர் மக்களை பார்க்கறதுக்காக ஒரு பயணி வந்து போயிருக்கிறாரு. அமெரிக்கா பயணி வந்து போய் பார்த்துருக்கிறாருன்னா பெரிய ஒரு தைரியம் வேணுங்க. இருந்தாலும் இளங்கன்று பயம் அறியாதுங்கிறது இந்த விஷயத்துல உறுதியாயிடுச்சுங்க. இவரும் கிளம்பி வந்துட்டாருங்க. வந்து கையில் ரெண்டு கொக்கோ கோலா பாட்டிலும் ரெண்டு தேங்காயும் கொண்டு வந்துருக்கிறாருங்க. சரி, இவங்களை பார்த்து பேசிட்டு போகலாம், என்னதான் அங்கே மர்மம் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் தனிப்பட்ட முறையில் வந்திருக்கிறாருங்க. ஆனால் இவர் உள்ளே வந்து பார்த்தோன்னே அந்த மரத்துக்கு கேப்பில் வந்து நின்று பார்த்துருக்குறாருங்க, யாராவது இருக்கிறாங்களான்னு. யாருமே இல்லாதனால அவர் செய்கையினால கூப்பிட்டு பார்த்துருக்குறாருங்க. யாரும் வெளியே வந்த பாருக்கல்ல, யாரும் வெளியே வந்த மாதிரி தெரியலைங்க. இருந்தாலும் சரி, கையில் இருந்த அந்த ரெண்டு கொக்கோ கோலா பாட்டிலும் அப்புறம் அந்த தேங்காயும் வச்சுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது இவர் என்ன பண்ணாச்சு, கடைசியாக ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசில் அடிக்கிற மாதிரி ஒரு செய்கை பண்ணிக்கிறாருங்க. அப்பவும் யாரும் வந்த பாடு இல்லைங்க. இருந்தாலும் சரி இன்னொரு இருந்ததே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு இருந்து பார்த்துருக்காருங்க. அப்பயும் வரல. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது போலீஸார் வந்து கைது பண்ணிட்டாங்க. எப்படிப்பா நீங்கள் வந்த அப்படின்னு கேட்டதுக்கு, எதுக்காக வந்த அப்படின்னா, இங்கே இருக்கிற மர்மத்தை நம்ம பார்க்கணும் ஒரு ஆசையாக இருந்ததுங்க, அதனால வந்தோம், ஒரு முயற்சி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் தடை செய்யப்பட்ட பகுதி, இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கைதும் பண்ணிக்கிறாங்க அவரை. ஆனால் இதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய அரசாங்கமும் இதே முயற்சியை மேற்கொண்டாங்க. இவங்களும் வந்து நம்ம இந்திய அரசாங்கம் பார்த்தோம்னா ரெண்டு தேங்காயெல்லாம் கையில் கொண்டு போய் ஒரு பரிசாக அவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு நடத்தும் போது பேச்சுவார்த்தை அவங்களுக்கும் அந்த மொழி புரியாதனாலையும் நம்மளுக்கும் அந்த அவங்க பேசுகிற அந்த சைகையும் புரியாதனாலையும் இவங்களால கனெக்ட் பண்ண முடியலைங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, சரி இந்த முயற்சி நம்ம வந்து இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கருதி என்ன பண்ணாங்கன்னா இந்த பகுதியை வந்து தடை செய்ய தடை செய்யப்பட்ட பகுதியை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தடை செய்யப்பட்ட பகுதியை அறிவிச்சாங்க இந்தியா.